சாமி யாரை விட்டு விலகாது? என் சாமி என்னை விட்டு விலகவே விலகாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்காகவும் யாரையெல்லாம் விட்டு விலகாது அப்படிங்கிறத நான் அறிஞ்சத அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயந்தாங்க, தெய்வத்துக்கு பிடிச்சி போச்சு, தெய்வத்துக்கு உண்மையும் நேர்மையுமா சத்தியமா நாம இருக்கோம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம நம்ம ஒரு அதல பாதாளத்துல வீழ்ற ஒரு கட்டத்துல கூட நம்ம சாமி வந்து நம்மளை கை கொடுத்து நம்மளை தூக்கி காப்பாத்திரும். புரிகிற மாதிரி சொல்றேன். நான் நல்லா இருக்கேன், சாமியை நல்லா வணங்குறேன், எனக்கு நிறைய பிரச்சனை வருது, நிறைய பிரச்சனை வருது, என்னால் வாழ முடியலை, எனக்கு பல பல பிரச்சனைகள் வருது, குடும்பத்தில், தொழில், பணம், கடன், உடல்நலம் எல்லாத்துலேயும் எனக்கு பல பிரச்சனை வருது. அந்த எல்லா பிரச்சனைகள்ல இருந்து நான் கஷ்டப்பட்டாலும் நான் எப்போது நான் வீழ்ந்து இந்த மண்ணுல விழுவேன்ல, அந்த கணமாவது வந்து என்னைய தூக்கி என்னைய காப்பாற்றி பழைய நிலைமைக்கு என்னை கொண்டு வந்துடும். அவங்க ஏன் நாம உண்மையுமா சத்தியமுமா நேர்மையுமா நாம இருந்தோம்ல, அந்த பலாபலனுக்காக நமக்கு கிடைக்கிற லாபம்தான் நம்ம குலசாமி நம்ம நம்மளை கைவிடாதுங்கிறதுக்கு. சரிங்க, உண்மையும் நேர்மையும் சத்தியமா முன்னாடி இருந்தோம், இப்ப இல்லை. அப்ப எப்படிங்க? நான் நேர்மையா முன்னாடி இருந்தேங்க, நல்லா ஜாமி வந்துச்சு பேசிச்சு நல்லா இருந்தேன், ஆனா இப்ப இல்லை. அப்ப எப்படிங்க அப்படின்னா, அதுதான் எப்படி சொல்றது அப்படின்னா, காலா அதாவது போதாத காலமப்பா, அதாப்பா அவனை படுத்தி எடுக்குதும்பாங்க. எப்படியே இந்த காலம் போதாத காலம், அதனாலதான் படுத்தி எடுக்குதுன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரிதான் நேர்மையும் சத்தியமும் உண்மையுமா நாம நிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாம தள்ளப்பட்டாலும் சாமி நம்மளை அந்த நேரத்துல கைவிடாது. ஏன்? காரணகாரியமா இவனுக்கு இந்த நடந்திருக்கு, அதனால அவன் உண்மையின் பக்கம் சத்தியத்தின் பக்கம் நேர்மையின் பக்கம் அவனால நிக்க முடியல, அதனால அவனை நான் காத்து நிற்பேன்னு சாமி நிக்க. அதாவதுங்க, சாமி யார விட்டு விலகும் யார காத்து நிற்கும் அப்படின்னா இப்படித்தான். யாரெல்லாம் நல்லா இருக்காங்களோ அவங்கள கடைசி வரைக்கும் விடாதுங்க. சரி, ஒரு சில விஷயங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன், தெய்வத்தை நான் நல்லா வணங்குறேன், என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். ஆனால் நாளைக்கு இந்த நிலைமை எனக்கு இல்லை, என்னால் ஒன்றுமே தெய்வத்துக்கு செய்ய முடியலை, நானே நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட சாமி என்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காதுங்க. ஏன் அப்படின்னா, தேவையான நேரத்தில் எனக்கு வந்து தான் உயிரை கூட மதிக்காம என்னை நின்று என்னை கூட நின்று என்னை காத்து வந்தானப்பா, அவன்கிட்ட என்னப்பா நீ அவனுக்கு தாப்பா நான் செய்யணும், நான் என்னப்பா அவன்கிட்ட நான் எதிர்பார்க்கணும்னு சாமி வந்து கூட நிக்குங்க. தப்பே நீங்க செஞ்சாலும் உங்களை தப்பு செய்ய விடாதுங்க. உங்க சூழ்நிலையை மாற்றி அமைச்சிடும். உண்மையும் நேர்மையும் சத்தியத்தின் பக்கத்தை விட்டுட்டு நீங்க வேற பக்கம் போக முயற்சி பண்ணாலும் உங்களை விடாதுங்க.
சுத்தபத்தமா நீங்க இருந்தீங்க, இப்ப கூட இருக்க இருக்க முடியாத நிலைமைக்கு நீங்க போனாலும் அந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களை சுத்தபத்தமா வச்சுக்கிறீங்க. நீங்க நல்லா நில நிலையில்லாம நீங்க இருந்தாலும் உங்களை சுத்தி இருக்கிற சூழ்நிலையை உங்க சாமி சரி பண்ணி கொடுத்துரும். புரியுற மாதிரி சொல்றேன். நான் இருக்கேன், நான் நல்லா இருந்தேன், இப்ப நல்லா இல்லை. நான் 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 வந்து எனக்கு நான் தேவை, எனக்கு என்னுடைய போதை, மது, போ புகை, போதை, இது மாதிரி எல்லா விஷயங்களையும் நான் வந்து அதிகமாகி அந்த மோகத்துல நான் அதில் நான் அதில் போய் நான் விழ போறேன் அப்படின்னா என்னைய விட்டுறேன். சுத்தி எனக்கு எனக்கு என்ன எனக்கு எதெல்லாம் என்கிட்ட வந்து சேருது பார்த்தீங்களா, அது மதுவா, புகையா, போதையா, அது எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு விட்டுரும். நான் போய் நெருங்க முடியாது. நானே போய் ஆசைப்பட்டாலும் அது எனக்கு கிடைக்காது, அது என்னை கிடைக்க விடாது, என்ன என் பக்கம் எதுவுமே செய்யாது. ஆனால் சுற்றி நான் ஆசைப்படுற பொருள் எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு விட்டுறேன். ஏன்னா உன்னுடைய பாதை அது அல்லடா, நீயே அந்த பக்கம் நீ போகக்கூடாது, உன் போதாத காலம், அதனால நீ இப்படி இருக்க. ஆனால் இருந்தாலும் இந்த நிலையிலோட உன்னை நான் சரி பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நீ சத்தியத்தின் பக்கம் நின்றுருக்க, நல்லது செஞ்சிருக்க, நல்ல மக்க கூட நின்றுருக்க அப்படிங்கிற ஒரே ஒரு நிலைப்பாட்டினால நாமளே வீழ்ந்தாலும் நம்ம சாமி நம்மளை காத்து நிற்குங்கிறது சத்தியமான உண்மை. சரிங்க, பொதுவா வாழ்க்கையோட யதார்த்தத்தை பேசுவோமே. எல்லா விரலும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. அஞ்சு விரல்னா அஞ்சு விரல் ஒரே மாதிரி இருக்காது. அதே சமயம் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கவும் மாட்டான். இப்போ நான் சாமி வருது, எனக்கு நான் சாமி வந்து நல்லா ஆடுறேன், அருள்வாக்கு சொல்றேன், அதே மாதிரி அடுத்த வருடம் இருக்குமா? இருக்கும், அதை விட அதிகமாக இருக்கும். அதே சமயம் அதை விட கம்மியாகவும் இருக்கும். அப்ப அதனுடைய காரணம் என்ன? நமக்கு அந்த நடக்கிற எப்படி சொல்றது அப்படின்னா, நான் நல்லா இருந்தேன் அதனால என் மேல சாமி உக்கரமா வந்துச்சு, இப்ப நான் நல்லா இல்லை அதனால என் மேல சாமி வரல, அதுவும் ஒரு காரணம். இருந்தாலும் அந்த தொட்ட சாமி இருக்குல்ல, விட்டுறாது. இந்த வருஷம் நீ உனக்கு சரியா வரல, அடுத்த வருஷம் வர்றா, ஒரு மடங்குக்கு மூணு மடங்கு உன் மேல நிக்கிறேன்னு வரும் சாமி. அதனால அது போன்ற நல்ல வழிகளை தான் நம்ம தெய்வம் காட்டி கொடுக்கும். அது போன்ற நன் மக்களைத்தான் அந்த தெய்வம் கூட நிற்கும், யாரையும் கைவிடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவுல நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம்தான், கஷ்டப்படும் போது நீங்க உங்க சாமியை நீங்க நினைக்க மறந்தாலும், என் தெய்வத்துக்கு எப்படியெல்லாம் நான் இருந்தேன் ஆனா இப்ப அப்படி என்னால இருக்க முடியலன்னு நீங்க நினைச்சாலும் கவலைப்படாதீங்க, கவலையே படாதீங்க. உங்களுடைய முதுகெலும்பு தாங்க உங்க சாமி, உங்க மேல வந்த சாமி, நீங்க வணங்குற சாமி, நீங்க வச்சிருக்க மதிப்பு மரியாதை யார் மேல? தெய்வத்தின் மேல. அதனால வீழ்ந்தாலும் உங்களை தூக்கி தான் அந்த தெய்வம் நிப்பாட்டுமே தவிர நம்பிக்கையை மட்டும் விடாதீங்க. என்னங்க என்னதான் இருந்தாலும் என்னால பழையபடி இருக்க முடியல அப்படி இருந்தாலும் கவலைப்படாதீங்க, உங்க தெய்வம் உங்க கூட நிற்கும்.
அதாவதுங்க, ஒரே ஒரு உண்மை நிகழ்வை சொல்லி இதை நான் முடிக்கிறேன். ஒருத்தர் இருக்கார், அவர் மேல நல்லா சாமி வருது. என்னடா அவர் இவர் மேல எப்படி சாமி வருது, விடக்கூடாதா அப்படின்னு சுத்தி சுத்தி நாலு பக்கம் அஞ்சு பக்கம் ஏற்காலி கல்ல சொற்களா எரியிறாங்க. மாலை தீவினைகள் எல்லாத்தையும் அவர் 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 அவரை தேடி வருது. அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் சமாளிக்கிறார், எல்லாத்தையும் சமாளிக்கிறார். சாமி அவர் மேல நிக்குதுல, அப்புறம் சமாளிக்க மாட்டாரா? நல்லா சமாளிக்கிறார். என்ன அது, ஒரு கட்டத்துல அவரை வந்து கொஞ்சம் அவரால் முடியல முடியல அப்படின்னா அவருடைய நிலை மாறி ஒரு சில ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில ஒரு சில குழப்பங்கள், ஒரு சில மன அழுத்தங்கள் வரும்போது என்ன ஆகுது, அவரே வந்து அவரே ரொம்ப ஒரு மாதிரியா ஒரு ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த எதிர்த்து நிற்கிற அந்த சமாளிக்கிற தன்மை இல்லாம நிலையிழந்து குலையிழந்து நிலையிழந்து அந்த இடத்துக்கு போறாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அப்ப அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தெய்வம் பேசுற விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் புரியல, ஒரு சில விஷயங்கள் தெரியல. ஆனா இருந்தாலும் அவருக்கு தெரியாமையே அவர் மேல வந்த சாமி சுத்தி சுத்தி விளையாடுது. எப்படி சுத்தி சுத்தி அவரை கட்டம் கட்டுது. என் பிள்ளை நிலை இல்லாம நிக்கிறான்டா, என் பிள்ளையை நெருங்க விடாம நான் இந்தந்த திசைகளை இப்படி இப்படி நான் நிற்பேன், இதை தான் நான் சரி பண்ணுவேன், இதை தான் அமைச்சு கொடுப்பேன், இதை தான் நான் அமைச்சு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய வாகன நிலை இல்லாம இருந்தாலும் அந்த சாமி சுத்தி சுத்தி நின்று அவரை காக்குது. இவர் எப்படி அந்த தெய்வத்தை காத்து நின்று பல முயற்சிகளை தான் உயிரை கூட பணைய வச்சு எடுத்தாரோ அதே முயற்சியை அந்த சாமி அவருக்காக எடுக்குது. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, உண்மையின் நீதியின் சத்தியத்தின் பக்கம் நின்ன மக்க காலத்துக்கும் அழிஞ்சதா, காலத்துக்கு வீழ்ந்ததா சரித்திரமே இல்லைங்கிறதுக்காக நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். கவலையே விடாதீங்க, கஷ்டம் உடம்புல இருக்கிறதுங்க. நாம அனுதினமும் நாம இந்த உயிர் இந்த உடல்ல நாம அந்த மூச்சு வாங்கி நம்ம அந்த உ இந்த உயிரை நாம வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரிதான் எல்லாருக்கும் கஷ்டம், இன்பம், துன்பம், வலி, வேதனை, கண்ணீர், ஆசை எல்லாம் இருக்கும். ஆனா மனசை மட்டும் கைவிடாதீங்க, தெய்வ நம்பிக்கையை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. நீங்களே விட்டாலும் அந்த சாமி விடாதுங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்சது இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.